வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நாணய வெளியீட்டு விழாவை வைத்து மிகப்பெரிய அரசியல் இன்னும் பேசிகிட்டு இருக்காங்க. நம்மளும் அந்த செய்தியெல்லாம் வெளியிட்டிருந்தோம். அதையும் தாண்டி பிஜேபி தன்னுடைய எண்ணத்தை நிறைவேற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா என்னதான் திமுக வந்து பிஜேபிக்கு எங்களுக்கும் தொடர்பெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் அவங்களோட கூட்டணிக்கு போக மாட்டேன்னு சொன்னாலும் நாயுடுவும் நிதிஷும் இதை எப்படி பார்ப்பாங்க? ஏன்னா அவங்க என்ன நினச்சிருப்பாங்க, சொல்ல முடியாது, ஏற்கனவே வாஜ்பாய் காலத்தில் ஆதரவு கொடுத்தவங்க தான், ஒருவேளை ஆதரவு கொடுத்தால் நம்ம இல்லாட்டினாலும் திமுக தயாராக இருக்குது அப்படிங்கிற எண்ணத்தை விதைப்பதற்காக மோடி அதை யூஸ் பண்ணுறாருன்னு பெரும்பாலான மக்கள் நினைக்கிறாங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதுதான் உண்மையாக இருக்கக்கூடும். ஏன்னா அரசியலில் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மோடிக்கு என்ன அவ்வளோ அவசரம்? கலைஞருக்கு நாணயம் வெளியிடணும், ராஜ்நாத் சிங் வரணும், அண்ணாமலை, முருகன் உள்ளிட்டவர்கள்லாம் வரணும். கலைஞர் அவர்களை பற்றி புகழ்ந்து வந்து அந்த மேடையில் பேசுகிறாரு யார்? ராஜ்நாத் சிங். அவர் வந்து கலை, இலக்கியம், அறிவியல் பற்றி பேசியிருந்தால் பரவாயில்ல, எங்களுக்கும் திமுகவுக்குமான நட்பு, நாங்கள்லாம் கூட்டணியில் இருக்கும்போது எப்படி இருந்தோம், இதெல்லாம் அவர் பேச வேண்டிய அவசியமே இல்லையே. ஏன் பேசுகிறாரு? அப்போ நல்லா தெரியுது, மறுபடியும் நம்ம சொல்கிறோம், திமுக இவங்களோட கூட்டணிக்கு போகாது. ஆனால் இதை வைத்து நாயுடுக்கும் நிதிஷ்க்கும் பாருங்க, பெரிய கட்சி 22 எம்பி வச்சிருக்க கட்சி என்கிட்ட இருக்குது, நான் சொன்னால் கண்ணை சச்சா வந்துடுவாங்க, ஒரு டீலிங் இருக்குது. ஏன்னா அவங்க நிறைய டீலிங் பண்ணியிருப்பாங்க. யார்? நாயுடுவும் நிதிஷும். அப்போ அவங்களுக்கு தெரியாதா? இன்னும் குறிப்பாக சொன்னால் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா இது என்ன டீலிங்னு? அவர் ஏகப்பட்ட டீலிங் பண்ணவர் தானே, எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி இருக்கக்கூடிய திமுக கூட்டணி கட்சிக்கும் தெரியும். எல்லாரும் சொல்கிறது என்ன? என்னங்க, துரைமுருகன் அவர்கள் வந்து மேடையை பிடிச்சிட்டு ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வந்து நாங்கள் சேவையாற்றிட்டு இருக்கோம், அதே மாதிரி நீங்கள் சேவையாற்றிட்டு இருக்கீங்கன்னு ராஜ்நாத் சிங்கை சொல்கிறாரா, பிஜேபி சொல்கிறாரா? எதுக்கு இந்த வார்த்தையை சொல்கிறாரு? நமக்கு புரியல ஒன்றும். ராஜ்நாத் சிங்கை தேர்தலில் தோற்கடிக்கணும் தானே ராகுல் காந்தி போய் அங்கே பிரச்சாரம் பண்ணுறாரு. அப்போ காங்கிரஸ் கூட்டணியில் இருந்துக்கிட்டே இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லலாமா? அதுவும் இல்லாமல் எமர்ஜென்சி காலத்தில் நாங்கள் எங்களை மாதிரியே நீங்களும் ராஜ்நாத் சிங் அவர்களே 18 மாதம் சிறையில் இருந்தீங்கன்னு சொல்கிறீங்க. எமர்ஜென்சியை கொண்டு வந்தது காங்கிரஸ், அது வந்து ஒரு கருப்பு நாள்னு இப்போ தான் பிஜேபி சொன்னிச்சு நாடாளுமன்றத்தில். பெரிய வாதமாகி சபாநாயகர் வேறு அதை சொல்கிறாரு. அப்படிப்பட்ட பிஜேபியை நீங்கள் வந்து அதை ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஏன் பேசணும்? இப்போ காங்கிரஸ்காரங்க என்ன நினைப்பாங்க? என்னங்க, நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சியை தருகன்னு அதுக்கப்புறம் எமர்ஜென்சிக்கு அப்புறம் தானே திமுகவே சொன்னது, அப்புறம் ஏன் எமர்ஜென்சி ஞாபகப்படுத்துறீங்க? இப்போ நாங்கள் கடந்த காலத்தை ஞாபகப்படுத்தினா நல்லா இருக்குமா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். திமுகவை பற்றி நாங்களும் பேசணும் நல்லா இருக்குமான்னு கேட்குறது வேல்யூபிளான பாயிண்ட்டாக இல்லையா? ஏன்னா பார்த்துட்டு இருக்க திமுக காரங்க கூட திமுக பர்ஃபெக்டாக பண்ணுச்சுன்னு சொல்ல முடியுமா? இந்த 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 மறுபடியும் சொல்கிற கலைஞர் அவர்களின் புகழுக்கு இந்த ஒரு விஷயம் நடந்தால் தான் புகழா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இப்போ எவ்வளோ விவாதமாயிருக்கு பாருங்கள். அப்போ திமுகவுக்கு ஏதோ ஒரு நெருக்கடி இருக்குது. மக்கள் இவங்க நம்ம சாதாரண மக்கள் நெருப்பெல்லாம் புகையாதுங்க, ஏதோ ஒரு இருக்குதுங்க, விஷயம் எல்லாமே கூப்பிட்டு வருவாங்க, எல்லாத்துக்கும் அரசியல் தான். அது இல்லைன்னு யாராவது மறுக்க முடியுமா? சரி, அதுதான் பண்ணீங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், அதாவது துரைமுருகன் பேசும்போது சொல்கிறாரு, இந்திய அரசாங்கத்துக்கு நன்றின்னு. எப்பயும் ஒன்றிய அரசாங்கம் தானே சொல்லுவீங்க, அப்புறம் என்ன இந்திய அரசாங்கம்?
முதலமைச்சரே சொல்கிறாரு, இல்லை இல்லை கலைஞர் அவர்களை இது பண்ணுறதுக்கு வந்து இந்திய அரசாங்கத்துக்கு நன்றியை சொல்கிறேன் அப்படிங்கிறார். எப்பயுமே ஒன்றியம் சொல்லக்கூடிய முதல்வர் துரைமுருகன் ஏன் திடீர்னு இந்தியா மாறுனீங்க? உங்கள் கொள்கை என்ன? இங்கே பிரதமரை வச்சுக்கிட்டு எத்தனை ஒன்றியம் பேசுனீங்கன்னு ட்வீட்லாம் போட்டிங்கல்ல, வெளியில் மக்கள் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களாங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இதை பேசுகிறது தப்புன்னா சொல்லுங்கள். ஒன்று. ரெண்டாவது விஷயம், இந்த பிரச்சனைலாம் போயிட்டு இருக்கும்போது முதலமைச்சரே ஃபோன் பண்ணி அண்ணாமலைக்கு ஃபோன் பண்ணுறாரு, எடப்பாடி பழனிசாமிக்கு ஃபோன் பண்ணுறாரு, ராமதாஸ் ஐயாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. தப்புன்னு சொல்லலை, நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். ஆனால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான திருமாவளவன் இருக்கார், இங்கே இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை இருக்கார், வைகோ இருக்கார், வேல்முருகன் இருக்கார், முஸ்லீம் லீக் இருக்குது, கம்யூனிஸ்ட் தோழர்கள் இருக்காங்க. இவ்வளோ பேருக்கு நீங்கள் நேரில் கூப்பிடாம மற்றவங்கள வச்சு கூப்பிட வைக்கிறீங்க. முதலமைச்சர் கூப்பிடாம மற்றவங்கள வச்சு கூப்பிட வைக்கிறீங்க, கூப்பிட்றீங்க. முதல்வரே இவங்களை கூப்பிடும்போது தொல் திருமாவளவன் என்ன நினைப்பார்? நாங்கள் சிஎம்ஏ அண்ணாமலைக்கு ஃபோன் பண்ணுறாரு, வாங்க அண்ணாமலை முன்னால் நில்லுங்கிறாரு. எது இவ்வளோ நாள் வந்து இந்த தமிழ்நாட்டை வந்து சீரழிச்சதே திமுக, கலைஞர் குடும்பம்னு சொல்லிட்டு இருந்த அண்ணாமலை எங்கே நிற்கிறாரு? அவருக்கு பிரச்சனை இல்லை, அவருக்கு ஓட்டு இல்லைங்க தமிழ்நாட்டில், உங்களுக்கு தான் ஓட்டு இருக்குது. நீங்களாம் ஒரு கூட்டுன்னு மக்கள் சொல்லுவாங்க, இல்லைன்னு மறுக்க முடியுமா இதை? அதனால தான் ஜெயலலிதா அம்மா வந்து எட்ட வைப்பாங்க, திமுகவிட்ட தொடர்பே வச்சுக்க மாட்டாங்க. திமுக ஒரு தீய சக்தி, அவ்வளோதான். எதிரினா எதிரி, சும்மா என்ன எதிரி பண்ணிட்டு நேரில் போய் கல்யாண வீட்டுக்கு போய் பேசுறது, மக்கள் பார்க்குறவங்க என்னங்க நினைப்பாங்க? தமிழ்நாட்டில் அந்த கலாச்சாரம் இன்னும் வரலன்னு நம்ம நினைக்கிறோம். டெல்லியில் வேணால் அது சரியாக இருக்கலாம். டெல்லியிலேயே ராகுல் காந்தி என்ன சொன்னார்? என்கிட்ட வந்து வணக்கம் வைக்கிறதுக்கு ராஜ்நாத் சிங் மட்டும்தான் வணக்கம் வச்சுட்டு இருந்தார். இப்போ அவரும் வணக்கம் வைக்க மாட்டுறாரு, ஏன்னா மோடி வந்து திட்டிடுவார் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அப்போ மேலே மட்டும் என்ன கலாச்சாரம் இருக்குது? டெல்லியிலையும் இதே கலாச்சாரம் தான். சும்மா அவங்க சொல்லிக்குவாங்க. ராகுல் காந்தியும் நம்ம மோடி ஐயா எல்லாம் உட்காந்து இந்த டீ பார்ட்டியில் கலந்துக்கிட்டாங்கல்ல, அந்த டீ பார்ட்டி ஃபோட்டோவை பாருங்கள். மோடி ராகுல் காந்தியை பார்க்கவே மாட்டார். ஃபோட்டோ ஃபுல்லாக வீடியோவே பாருங்கள். பிடிக்காதுங்க. பிடிக்காமல் நீங்கள் எப்படி போய் அது வந்து அது ஒட்டாது, நீங்கள் என்ன தான் சொன்னாலும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுதே. நீங்கள் விழாக்கு வரீங்க, அவருடைய நினைவிடத்துக்கு போகிறீங்க, எல்முருகன் அண்ணாமலை எல்லாத்தையும் கூப்பிட்டு போகிறீங்க, சரி இதான் பண்ணீங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சிபிசிஐடி போலீஸாரால் விசாரிக்கப்பட்டுட்டு இருக்கக்கூடிய நம்ம நயினார் நாகேந்திரன், அது 4 கோடி விஷயம், அவருக்கு முன் சீட்டில் கொடுக்குறீங்க. அதுக்கப்புறம் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து விசாரணை பண்ணிட்டு வந்திருக்கக்கூடிய நம்ம பால் கனகராஜ் வழக்கறிஞர், அவருக்கும் முக்கிய சீட் ரெண்டாவது சீட்டில் கொடுக்குறீங்க. அண்ணாமலைக்கு முதல் சீட்டு கொடுக்குறீங்க. ஆனால் உங்கள் கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் பின்னாடி கொடுக்குறீங்க. அப்படிங்கும்போது எப்படி பார்த்துட்டு இருக்கவங்க நினைப்பாங்க? ஒன்று. இன்னொன்று, எடப்பாடி பழனிசாமி அவர் முன்னாள் முதல்வரில் அவர் சூப்பராக ஒரு டைலாக் சொன்னார். ஏங்க இது எப்படிங்க மத்திய ஒன்றிய அரசு விழாது, இது திமுக தமிழக அரசு விழாங்கன்னு சொன்னார். உடனே முதலமைச்சர் இல்லை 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 இது ஒன்றிய அரசு விழாங்கிறார். ஆனால் அழைப்புதலில் பார்த்தா உங்களுக்கு வந்து நம்மளுடைய தலைமைச் செயலாளர் தான் பேர் போட்டு தான் வரவேற்கிறாங்க. ராஜ்நாத் சிங் ஒரு பேரில் இந்த விழாவுக்கு என்னை கூப்பிட்ட தமிழக அரசுக்கு நன்றிங்கிறார். இந்த விழாவை என்னை அழைத்த தமிழக அரசுக்கு நன்றி சொன்னாரா இல்லையா? அப்போ யார் விழாது?
அது தப்பு இல்லை. அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து நீங்கள் வந்து எல்லா விஷயத்துலையும் நீங்கள் வந்து அவரை சாதுரியமாக ஜெயிச்சிட்டிங்கன்னு சொல்ல முடியாது. இதில் எடப்பாடி பழனிசாமி தான் ஸ்கோர் பண்ணுறாரு, கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சார் அவர். நீங்கள் ஒன்றே கேட்கலாம், என்னங்க எடப்பாடி பழனிசாமியெல்லாம் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி ஆளுமை இல்லாமல் இருக்கார், வலிமை இல்லாமல் இருக்கார், அதுதான் நிலைமை. அதனால் திமுக ஓகே. இப்போ காங்கிரஸ்காரங்க இதை எப்படி பார்த்துருப்பாங்க? ராகுல் காந்தி அழைக்கலை, எமர்ஜென்சி பற்றி பேசுகிறாங்க, மத்திய அரசுங்கிறத ஒன்றியன்னு பேசிட்டாங்க, பிஜேபி அடிக்கணும் அவுட் பண்ணணும்னு நாங்கள் ஒரு பக்கம் அங்கே போராடிட்டு இருக்கோம், நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய அமைச்சரை கூப்பிட்டு வந்து தமிழ்நாட்டில் ஓட்டே இல்லாத பிஜேபியை பெரிய ஆளாக்கி விட்றீங்க. இப்போ என்ன திமுக தொண்டர்களுக்கு என்னங்க அது? கலைஞரை பற்றி எவ்வளோ திட்டினாங்க இவங்க, இவங்கெல்லாம் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இப்போ ஜெயலலிதா அம்மா வந்து கலைஞரோட நினைவிடத்துக்கு வந்து உயிரோடு இருந்திருந்தாங்கன்னா கலைஞரை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் அவருடைய சிறப்பே தனின்னு சொன்னால் ஒத்துக்குவாங்களா மக்கள்? என்னங்க அது? நீங்கள் தானேங்க திட்டிட்டு வந்து ஏற்கனவே நம்ம சொல்லணும். பிஜேபியில் சவார்கர் இருக்கார், மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தவர், சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்காதவர். அவரை ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, திமுக அதுக்கு போகுமா? இன்னும் குறிப்பாக இன்னொன்று சொல்கிறாங்க, இல்லைங்க அது வந்து ஒன்றிய அரசு விழா, நாணயம் அவங்க தானே வெளியிடுறாங்க, ரைட்டு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கலைஞருடைய சிலை திறப்பு விழாவுக்கு வெங்கையா நாயுடு தானே கூப்பிட்டீங்க, அது அரசு விழாவாது, ஏன் கூப்பிட்டீங்க? இப்படி நிறைய விஷயம் பேசிக்கிட்டே போகலாம். ஒன்றே ஒன்று, 1.5 வருஷம் இருக்குது, மேலே ரயில்வே திட்டம், நலத்திட்டம், அந்த திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், காலை உணவு, எல்லாத்துக்கும் நிதி வேணும். ஒன்றிய அரசு கொடுக்கல, கொடுக்க மாட்டேங்குது. அப்போ ஏதோ ஒன்று பண்ணி கொடுக்கணும், அதுக்காக நீங்கள் வந்து பணிஞ்சு போயிட்டீங்க அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. சார் அதாவது ரைட்டு, படிச்சு போயிட்டீங்க ரைட், அதை வந்து சொல்லிடலாம். ஐயா நமக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் முட்டல் மோதல்லாம் இருக்கக்கூடாது, நிறையா எங்களுக்கு வர வேண்டியிருக்குது, நாங்கள் மோதல் போக்கை கடைபிடிக்க விரும்பவில்லை, ஒன்றிய அரசுடன் இணக்கமாக இருக்கிறோம், இணக்கமாக இருக்கு. ஏன்னா நம்ம என்ன கேட்குறோம்னா, இப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் இணக்கமாக தானே சார் இருந்தீங்க, ஒன்றுமே கொடுக்கலையே, இப்போ இணக்கமாக இருந்து மட்டும் என்ன கொடுப்பாங்க? அப்போ இனிமேல் கொடுத்தா உங்களுக்கு அவங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சுன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார். என்ன சொல்லுவார்? பார்த்தீங்களா நாங்கள் சொன்னோம்ல முதல்ல பணம் கொடுக்கலையா, இப்போ கரெக்டாக பாருங்கள் பணத்தை கொடுக்குறாங்க. இதுலேருந்தே தெரியவில்லையா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்? இவ்வளோ நாள் கொடுக்காத ஒன்றிய அரசு ஏன் கொடுக்குது? கேட்பாரா கேட்க மாட்டாரா? இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட விஷயம். இன்றைக்கி வந்து பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக வந்து இன்னும் வேகமாக இந்த மேட்ரு எடுக்கலை. சரி, கூட்டணி கட்சிகள் என்ன நினைக்கும்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இப்போ திருமாவளவன்லேருந்து எல்லாருக்கும் இது தெரியாதா? ரொம்ப தப்பு பண்ணுறாங்க, ஆளுநரை எதிர்த்து போராடவாங்க, திமுக ஒரு கண்டன கூட்டம் போனால் வரமாட்டாரு, நம்மெல்லாம் புறக்கணிக்கிறோம், இவங்க போய் வந்து டீ பார்ட்டியில் கலந்துக்கிறாங்க, அப்போ இவங்க ரொம்ப புத்திசாலிங்க, நம்மளாம் இழிச்சு வாங்கல நினைப்பாங்களா நினைக்க மாட்டாங்களா? இவங்க ஏன் வந்து அடுத்த கூட்டணிக்கு மாற மாட்டாங்கன்னு நினைச்சியோ? கொஞ்சம் யோசனை பாருங்களேன். இப்படி யோசனைங்க, திமுக நிற்கிதுங்க, அடுத்த வரக்கூடிய தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி, காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்ட் எல்லாம் இந்த பக்கம் வராங்க, எப்படி இருக்கும் களம்? திமுக ஜெயிச்சிருமா? நீங்களே சொல்லுங்கள். திமுக மெஜாரிட்டியாக தான் இருக்குது, ஜெயிச்சிருமா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில?
எடப்பாடி பழனிசாமி பக்கம் வரமாட்றாங்க. அவர் தேடிட்டு இருக்காரு. இது அவருக்கு நீங்களே வழி ஏற்படுத்தி விடுற மாதிரி தானே பண்ணுறீங்க. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், திமுக ஆதரவான கருத்தை போடும்போது திமுக வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது எதிர்த்து கேட்க வேண்டியது கடமை. எந்த ஊடகமும் கேட்க மாட்டேங்குது பெருசாகவே இதை பற்றி. அதுதான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எது பண்ணாலும் திமுக ஒரு தவறு பண்ணிடுச்சு தான் நினைக்கிறேன். துரைமுருகன்லாம் இவ்வளோ வந்து பிஜேபி பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு அவங்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு என்ன துணையாக பண்ணுறாங்க? அவங்க அவங்களுக்கு எதிரிங்க. அவங்கள வச்சுட்டு எப்படிங்க சொல்லுவீங்க? உங்களை நம்பி நிறைய பேர் ஒன்றியம் ஒன்றியம்னு பேசிட்டாங்க. நீங்கள் டக்குன்னு இந்திய அரசுங்கிறீங்க. அவங்க இந்தியாவே பாரதம்னு மாற்ற ட்ரை பண்ணுறாங்க. பொருந்தாத கூட்டணி கூட நீங்கள் என்றைக்கு நீங்கள் பழக்க வச்சிங்கனாலும் அது மக்களிடம் எடுபடாது. தமிழ்நாட்டில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு முக்கிய காரணம் ஐயா மோடி தான். அவருக்கே நீங்கள் சப்போர்ட் மாதிரி தெரிஞ்சதுன்னா இது மக்கள்கிட்ட பெரிய எடுபடாது. அதை வந்து மறைக்கணுங்கிறதுக்காக திமுக நிறைய பண்ணுறாங்க. உடனே கண்டன அறிக்கை இப்போ பாருங்க, 2 நாளாக மத்திய அரசு இது சரியில்லை. இன்னொன்று, அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து தனியார்லேருந்து தேர்ந்தெடுக்கிறது எல்லா தலைவர்களும் கண்டிச்சிட்டாங்க. முதல்வர் அவர்கள் எப்போ கண்டிச்சார்? ராஜ்நாத் சிங் எல்லாம் இங்கே வந்து எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் நேற்று தான் கண்டிக்கிறார். ஏன் இந்த தாமதம்? இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. மறுபடியும் சொல்கிறோம், திமுக நினைத்து கொண்டு இருக்கிறது கண்டிப்பாக நம்ம தான் ஜெயிச்சு விடுவோன்னு. ஆனால் கண்ணிமிக்கும் நேரத்தில் எதுவும் நடக்கலாங்க. இப்போதைக்கு வலிமையாக இருக்குது. பிஜேபி திட்டிகிட்டு இருக்கீங்க. ஆனால் பிஜேபியோட நெருக்கம் காட்டுவது, இந்த நெருக்கத்தை மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, ஏங்க நீங்கள் ஃபண்டு கிண்டு வர்றதுக்கு காட்டுறீங்கன்னா முதல்லயே காட்டியிருக்கலாம், அந்த புஷ்லேயே காட்டியிருக்கலாமே நினைக்கிறாங்க. அதை கவனத்தில் கொள்ள வேண்டும் நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.